மங்கள் ரஹரி அப்பா நான் அது நன்ன நான் நன் அப்படித்த அப்படித்த அப்பணி நோடி அப்பா இமகள் அய்யய்யோ அய்யோயோ அய்யோட ஏனாத்து ஆச்சுலமா

ಎದುರು ಕೂಡ ಹೊಡಿಯಲ್ಲ ಎದ್ರಲ್ಲ ಎದ್ರಲ್ವಾ ಹಾಂ ಹೊಡಿ ಹ್ಯಾಂಡ್ ನೋಡಿ ಹ್ಯಾಂಡ್ ಇಲ್ಲಿ ಇಲ್ಲಿ ಹ್ಯಾಂಡ್ ನೋಡಿ ಸೇಖ್ ಐ ಫೈ ಐ ಫೈ ಹಾ ಬಾ ಇನ್ನು ನೋಡಿ ನೋಡಿ ಹಿಂಗೆಲ್ಲ ಮಾಡ್ತೀಯ ಹಿಂಗೆ ಹಿಂಗೆ ಏನು ಹೆಸರು ನಿನ್ನ ಹೆಸರೇನು ಬುದ್ಧ ಮಗಳು ಹೆದ್ರಂಗೆಲ್ಲ ನೀ ಬಿಚ್ಚು ಆಂಟಿ ಹೊಡಿತಾಳೆ ಬಾಂಟೆ ಅವ್ರದ್ದು ಬಿಚ್ಚು எந்தபுத்தி கழிச்சு பிச்சு பிச்சு நான் ಹೋಗಿ மனை அம்முன் ஓடி ஒடிக்கி அம்மு பேர நீதி கூட எங்க கொடுக்க இல்லைக்கா தகவ பாட்டி பாட்டி நீக்கே நான் தீங்கு பேரே பார்ட்டி கொடுத்தா

அது அல்லே ஹாக்கி அதே ஜோசித்தாக நான் வெளியே அது அல்ல அல்லேன் ஆரம்ப கூட நோய்